ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 11வது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும்.
எல்லா மனுஷர்களுக்குள்ளும் எல்லா விதமான பண்பு நலன்களும் காணப்படும். அவற்றில் சில குணங்கள் மற்றவைகளை விட மேலோங்கி இருக்கும். உதாரணமாக, சிலரிடத்தில் பொறுமை அதிகமாக இருக்கும், சிலரிடத்தில் கோபம் அதிகமாக இருக்கும். சிலர் எதை செய்தாலும் மிகவும் அவசர அவசரமாக செய்வார்கள். ஆனால் வேறு சிலரோ நிதானமாக செய்வார்கள். இன்னும் சிலர் மிகவும் நிதானமாக செயல்படுவார்கள். அவரவர் செயல்படுகின்ற விதங்களை குறித்து அவர்களில் எப்படிப்பட்ட குணநலன்கள் மேலோங்கி இருக்கின்றது என்பதை நம்மால் அடையாளம் காண முடியும். சிலர் முற்கோபம் உள்ளவர்களாயிருப்பார்கள். எந்த காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் நிதானமாக செயல்படுகிறது அவர்களுக்கு கடினமாக காணப்படும். அவர்களே தங்களிடத்தில் இப்படி ஒரு பண்பு இருக்கின்றதை புரிந்து கொண்டால் கூட அவர்களால் அதை சரிப்படுத்துகிறதற்கு இயலாமல் இருக்கும். தங்கள் கோபத்தினால் நற்பெயரை இழந்தவர்கள் அநேகருண்டு. நல்ல நண்பர்களை இழந்தவர்கள் பலர். தங்களுக்கு கிடைத்த நல்ல சந்தர்ப்பங்களை கோபத்தின் நிமித்தமாக இழந்தவர்களும் அநேகருண்டு. அப்படியானால் கோபத்தை அடக்குவதற்கு என்னதான் வழி என்றால், இந்த வசனம் சொல்லுகின்ற ஆலோசனையை பாருங்கள். மனுஷனுடைய விவேகம் அவன் கோபத்தை அடக்கும். ஆம், நமக்குள்ளே விவேகத்தை தேவன் வைத்திருக்கிறார். விவேகம் என்பதை பகுத்தறிவென்று கூட சொல்லலாம். தவறையும் சரியையும், நல்லதையும் கெட்டதையும், பிரயோஜனமானதையும் பிரயோஜனம் இல்லாததையும், ஏற்றுக்கொள்ளத்தக்கதும் ஏற்றுக்கொள்ளத்தகாததும் என்று எல்லா காரியங்களினுடைய இரு பக்கங்களையும் பகுத்தறிந்து கொள்ளக்கூடிய தன்மைதான் விவேகம் என்பது. ஒரு செய்தியை கேள்விப்படுகின்ற போதோ, ஒரு காரியத்தை குறித்து விவாதிக்கும் போதோ, உடனுக்குடன் அவசரப்பட்டு வார்த்தைகளை சொல்லுகிறதுனால் நமக்கு மிகப்பெரிய குழப்பங்கள் உண்டாகி விடுகின்றது. ஆனால் பொறுமையாக நிதானமாக அதை கவனித்த நேரங்களிலெல்லாம் நமக்கு நற்பெயர் உண்டாயிருக்கும். அதை மிகவும் திறமையாக நாம் முடித்திருப்போம். மிகச்சிறிய விஷயங்களை கூட நாம் கோபப்பட்டு அவசரப்பட்டு தவறாக செய்து முடித்திருப்போம். அது நமக்கும் பிறருக்கும் வேதனையாக முடிந்திருக்கும். ஆகவே கோபத்திலிருந்து வெளியே வருகிறதற்கு பரலோகத்தின் தேவன் நமக்கு விவேகமுள்ள இருதயத்தை தரும்படி கர்த்தரிடத்திலே கேட்போம். பேச்சிலும் நடக்கையிலும் செயலிலும் கோபத்தை அடக்கி விவேகத்தோடு செயல்பட்டு உயர்ந்திருக்க கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீர் கொடுக்கக்கூடிய விவேகம், பகுத்தறிவு என்கிற மனப்பக்குவத்தினாலே ஒவ்வொரு காரியத்தையும் மிக நேர்த்தியாக செய்ய எங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்று இந்த காலை வேளையிலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் பகுத்தறிவோடு செயல்பட எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.